அது வெறுப்பு உரையாடல் தேவையில்லை. வெறுப்பு உரையாடல் வந்து சாதியவாதிகள் நடத்துவாங்க, மதவாதிகள் நடத்துவாங்க. இப்போ வந்து மோடி நடத்துறாருல, ராமதாஸ் நடத்துறாரு நடத்தினார்ல, இப்போ நடத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, அது அவங்க அது அவங்க பாணி. நமக்கு எல்லாருடைய குரலும் தேவைப்படுது. எப்போதுமே விளிம்பு நிலையில் இருக்கக்கூடியவர்கள், மார்ஜினலைஸ்டு செக்டாருக்கு வந்து எல்லோருடைய குரலும் இணையணும். எல்லோரிடமும் நம்ம கருத்தை கொண்டு போய் சேர்க்கணும். நம்மை புரிந்து கொள்ளாதவன்ட்டையும் நம்ம வந்து நம்மை புரிய வைக்கணும். அதுதான் போராட்டம். எங்கள் தலைவர் சொல்வார், இன்னைக்கு என் மேலே கல்லறிறவனை கண்டு நான் கோவப்பட மாட்டேன், நாளைக்கு அவனே என் மேலே பூ பூ சொறிவான் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படி நடந்திருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது.
நீங்க சொன்ன மாதிரி தொடர்ந்து.
இப்போ அவர் மட்டும் தனியாக ஒரு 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 சமூக அமைப்பாக நடத்திக்கிட்டு இருந்தா எங்களுக்கு என்ன வேலை இருந்திருக்கும்? ஒரு சாதி சங்கமா விடுதலை சிறுத்தைகள் இருந்திருந்தா இப்போ என்ன மாதிரி ஆட்களே அந்த கட்சிக்குள்ள வந்திருக்க முடியாதுல்ல. இப்போ தலித் அல்லாத ஜனநாயக சக்திகள் அவர் தலைமை ஏற்று அவர் கரத்தை இறுக பற்றி கொண்டு அந்த கருத்தின் உடன்பட்டு அந்த கருத்தோடு பயணிக்கிறோம். அதன் மூலம் இன்னைக்கு வந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த கட்சியினுடைய ஒரு இடமும் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு அப்படின்னா இதெல்லாம் வந்து அந்த டயலாக் தானே. அவர் அவர் பொதுவெளியில் வைத்த கருத்துக்கள், அதன் மூலம் ஏற்பட்ட ஒரு மாற்றம் தானே. அப்போ இப்படி பல குரல்கள் அதனோடு இணையும் போது தானே அதுக்கு ஒரு வலிமை கிடைக்கும்.